இன்றைக்கி நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, அதை நல்லா வேக வச்சு அந்த தோலை நீக்கிட்டு நல்லா மசிச்சு வச்சுக்கணும். எந்த வித லம்ஸும் இல்லாமல் நல்லா மசிச்சிடணும். இந்த மாதிரி மசிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் கோதுமை மாவு சப்பாத்திக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும், பச்சை மிளகா, கேரட் துருவி வச்சுக்கணும், கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, மஞ்சப்பொடி, உப்பு, காரப்பொடி, கரம் மசாலா. இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ நம்ம இதெல்லாம் வந்து இப்போ சேர்த்து போட்டு நம்ம பிசைய போகிறோம். எல்லாத்தையும் போட்டு பிசைய போகிறோம். இப்போ நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கேரட்டு, அதாவது அந்த சக்கரவள்ளி கிழங்கை நல்லா மசிச்சுட்டு வேக வச்சு நல்லா லம்ஸ் இல்லாமல் மசிச்சுட்டு அதில் கேரட், வெங்காயம், பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ கொத்தமல்லி ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் உப்பு, தேவையான அளவு உப்பு, இந்த சப்பாத்தி மாவுக்கு தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சமாக மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் காரப்பொடி, ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம். எவ்வளோ காரம் தேவையோ, இதுக்கு இது மட்டும் தான் காரம், அதனால எவ்வளோ காரம் தேவையோ அதை போட்டுக்கலாம். அப்புறம் கரம் மசாலா கொஞ்சோண்டு, ஒரு பிஞ்ச் கரம் மசாலா. இதை பிசைஞ்சிட்டு அந்த கரம் மசாலா கொஞ்சம் போட்டுட்டு சப்பாத்தி மாவு போட்டு பிசைய போகிறோம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிசைய போகிறோம். இந்த சக்கரவள்ளி கிழங்கோட நன்மைகளை சொல்கிறேன். இந்த சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோங்கிறது நம்ம கண்ணுக்கு ரொம்ப, கண்ணை பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சக்கரவள்ளி கிழங்கு இன்டேக் பண்ணிக்கணும். ஏன்னா இதில் விட்டமின் ஏ நிறைய இருக்குது. அதாவது நம்ம கண் ரிசெப்டர் செல்ஸை இது புதுப்பிக்கக்கூடியது, நம்மளுக்கு கேட்ராக்ட் வராமல் தடுக்கக்கூடியது, பண் கண்ணோட பார்வை திறனை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. ஸோ அந்த விட்டமின் ஏ நிறையா இருக்கிறதுனால இது இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப நல்லது. அதை தவிர பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் soluble fibre as well as insoluble fibre, இந்த ரெண்டு ஃபைபருமே இதில் நிறைஞ்சிருக்கு. அதனால நம்ம நம்மளுக்கு நன்மை தரக்கூடிய பாக்டீரியா அப்படின்னு இருக்கு இல்லையா, கட் நன்மை தரக்கூடிய கட் ஃப்ரெண்ட்லி பாக்டீரியா, லாக்டோபெசிலஸ் அந்த மாதிரி இருக்கிற நல்ல பாக்டீரியாஸை இது ப்ரமோட் பண்ணக்கூடியது. அண்ட் நம்ம குடலை ஆரோக்கியமாக வச்சுக்கக்கூடியது, அல்சர், அப்புறம் டயரியா பிரச்சனை இல்லாமல், கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் அந்த மாதிரி வச்சுக்கக்கூடியது. குழந்தைகளுக்கும் அதனால இதை நல்லா கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை த இதில் வந்து ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கக்கூடியது. அதாவது ஏன் அப்படின்னா ஹார்ட் அட்டாக் ஏன் வருது? ரத்த நாணங்களில் அடப்பு ஏற்படும் போது வரக்கூடியது. இதில் நான் சொன்ன மாதிரி soluble fibre as well as insoluble fibre இருக்குது. சால்யூபிள் ஃபைபர் மூலமாக இந்த ரத்த நாணங்களில் வரக்கூடிய அடைப்பை இதை தடுக்கக்கூடியது. அதனால ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கக்கூடியது. இதை தவிர இதில் விட்டமின் சி, கே இந்த மாதிரி நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ ரெகுலராக இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை நம்ம இன்டேக் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ அதை நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இது மேலே வந்து ஒரு கோட்டிங் பண்ணிவிட்டு நம்ம இதை கொஞ்ச நேரம் மூடி வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி பண்ணும்போது பார்க்க போகிறோம். இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய், நீங்கள் ரிஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுவீங்களே அதையே ஊற்றிட்டு இந்த மேலே கோட்டிங் பண்ணிட்டு இப்போ மூடி வச்சிட போகிறோம். நல்லா லம்ஸ் இல்லாமல் நல்லா எல்லாத்தையும் பிசைஞ்சிடணும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம இப்போது கொஞ்ச நேரம் அது அப்படியே இருக்கட்டும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம சப்பாத்தி பண்ணும்போது நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம் மாவு. இப்போ இதை நம்ம போட போகிறோம். முதல்ல தவா வச்சு அது ஹீட் ஆகிடுச்சு. இதில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இட்டு வச்சிருக்கிற சப்பாத்தியை, இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ சப்பாத்தியை நம்ம இதில் போட போகிறோம். இது கொஞ்சம் நல்லா குக் ஆகணும். கொஞ்சம் மேலே வந்து ஆயில் கொஞ்சம் இது பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் ஸ்ப்ரெட் பண்ணணும். நல்லா கொஞ்சம் குக் ஆகட்டும். இதுலேயே இந்த சப்பாத்தி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இதுக்குன்னு தனியாக எதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது. ஏன்னா இதுலேயே எல்லாம் ஆட் ஆயிருக்கு. வெங்காயம், உப்பு, கேரட், பச்சை மிளகா, காரப்பொடி, கரம் மசாலா எல்லாமே இருக்குது. நீங்கள் அப்படியே அதை சாப்பிட்லாம். ஃபில் ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். ஸ்வீட் பொட்டேட்டோ எல்லாம் எல்லா சுவையும் சேர்ந்ததாக இருக்கும். அது ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இதை நீங்கள் அடிக்கடி பண்ணி சாப்பிடுவீங்க எல்லோரும். ரெண்டு சைடும் கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி இது பண்ணணும். நல்லா கொஞ்சம் வேகணும். நல்லா வெந்த உடனே எடுக்கலாம். இதை ரெடி ஆனவுடனே உங்களுக்கு நான் பிச்சு காட்டுறேன் எப்படி இருக்கும்னு. ஒரு பைட் எடுத்து காட்டுறேன். அப்போ நல்லா எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
அதுவும் இந்த மாதிரி குளிர் சமயத்துக்கு இந்த மாதிரி Sweet Potato Chapathiலாம் சாப்பிட்டா நல்லா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபில் ஃபில்லிங்காகவும் இருக்கும். நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்வீட் பொட்டேட்டோலாம் சாப்பிடும்போது கொஞ்சம் ஹீட்டாக ஹீட்டாக பாடி ஃபீல் ஆகும். இதை இப்போ எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதை எடுத்துட்டு சர்விங் பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இதை ஒரு பைட் இதை நான் எடுத்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு பைட் இப்படி அழகாக வந்துருக்கு பாருங்க. இது அப்படியே நீங்கள் தனியாகவே சாப்பிட்லாம். ஏன்னா இது ஃபுல்லாகவே வந்து எல்லா விதமான சுவையும் இதில் இருக்குது. இதுக்கு நீங்கள் ஆடட் ஆன் ஏதாவது சே சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா மாதிரி ரைத்தா வச்சு சாப்பிட்லாம். இல்லை மசாலா கர்ட் பண்ணி சாப்பிட்லாம். மசாலா கர்டு வந்து எப்படி பண்ணுறதுன்னா, சும்மா சாதாரணமாக மசாலா கர்டு கூட வேண்டாம். கர்டில் ஜீரகத்தூள் வறுத்து பொடி பண்ண ஜீரகத்தை வந்து கலந்துட்டு ஒரு உப்பு கலந்துட்டு நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். எதுவுமே தேவைப்படாது. இதுவே வந்து மோர் தேன் எனஃப். நான் இப்போ வந்து இதை வந்து குக்கும்பர் ரைத்தாவோட சாப்பிட போகிறேன். ஸோ எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பண்ண பண்ணதுக்கப்புறமா இதுக்கு அடிக்கடி நீங்கள் Sweet Potato Chappathi பண்ணுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அது. So happy cooking, happy eating. Thanks for வாட்சிங்.